வணக்கங்க. இப்போ மாவரைச்சி போ இட்லிக்கு மாவரைச்சி போடுறதுனாலே கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் வந்து எடுத்துக்கும். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே கிரைண்டர்லேயே எப்படி ஈஸியாக மாவரைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வந்துட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போடுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்துட்டு மாவு அரைக்கிறதுக்கான ரேஷியோ நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ இட்லிக்கு வந்து ஒரு படி வந்து இட்லி அரிசினா கால் படி வந்து உளுந்து. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் வந்து குண்டு உளுத்தம் பருப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கால் படிக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அது வந்து மாவு வந்து அதிகமாக உங்களுக்கு காணும், கொஞ்சம் நிறைய உங்களுக்கு பூத்து வரும். இதுதான் வந்துட்டு கரெக்டான ரேஷியோ. இந்த இட்லி மாவை வந்து சரியான பதத்துக்கு நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா அந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து இந்த இட்லி மாவு சாஃப்டாக வரத்துக்கு கொட்டமுத்து சேர்க்குறாங்க, அவுள் சேர்க்குறாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வடித்த சாதம் சேர்க்குறாங்க. இதெல்லாம் எதுவும் சேர்க்கறதுக்கு தேவையில்லை. கரெக்டான ரேஷியோவில் உளுந்தும் அரிசியும் இருந்ததுனாலே அந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி அரைக்கலாங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து கால் படிக்கு கொஞ்சம் கூட, என்னோடது பழைய உளுந்து அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கால் படிக்கு நான் அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து புது உளுந்தாக இருந்ததுனாக்கா ஒரு படிக்கு வந்து கால் படி சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி குண்டு உளுத்தம் பருப்பாக இருந்தால் அதை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ரேஷன் அரிசி இட்லி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு படிக்கு வந்து நான் அரைக்க ஒரு படி வந்து நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த படி பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு படி, இது பார்த்தீங்கன்னா அரைப்படி, இது பார்த்தீங்கன்னா கால் படி. இந்த கால் படிக்கு கீழே ஒரு படி இருக்குங்க. அது வந்து ஆழாக்கு உழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு படிக்கு கால் படி வந்து உளுந்து சேர்த்துக்கணும். ஆழாக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆழாக்கில் வந்து அதை தான் கால் படின்னு நினச்சிட்டு சேர்க்குறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த உளுந்த மாவு வந்து ப கம்மியாக இருக்கிறது. அது அரிசி மாவும் உளுந்த மாவும் ஈக்குவலாக இருந்தால் தான் உங்களுக்கு இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு உளுந்த மாவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாயிடும். ஸோ கால் ப அதனால தான் உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை க இதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கும் கீழேயும் ஒன்று இருக்குது. அது வந்து இந்த சைஸில் தான் வரும். இந்த கோடு இருக்குது இல்லைங்களா, இவ்வளோ தூரத்துக்கு தான் அது வரும். அதுதான் ஆழாக்கு. இந்த கால்படி தான் உங்களுக்கு வந்து கணக்கு. நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் எப்போ இட்லிக்கு அரைச்சாலும் வந்து வெந்தயம் சேர்க்காம நான் அரைக்க மாட்டேன். நீங்களும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து உடல் சூட்டை வந்து உங்களுக்கு கம்மி பண்ணும். அந்த சுகர் வந்து இன்சுலின் இன்சுலின் செக்ரீஷனை வந்து அது வந்து கரெக்டாக உங்களுக்கு வச்சுக்கும். அதனால் எப்போ வந்து இட்லியை இட்லிக்கு அரைச்சி போட்டாலும் நிறைய பேர் வந்து வெந்தயம் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் எப்போ இட்லிக்கு அரைச்சாலும் வெந்தயம் வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அதை கிரைண்டரில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து நான் இதை மாற்றிக்கிறேன்.
நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க உளுந்தை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ ஊற வச்ச வெந்தயத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். இந்த உளுந்து வந்து கம்ப்ளீட்டாக முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். நிறைய பேருக்கு டவுட்டு வரும், மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சோம்னாக்கா அந்த மாவு வந்து பூத்து வருமா என்னன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட சந்தேகமே பட வேணாம். அவ்வளோ சூப்பராக, அதுதான் இந்த டெக்னிக்கே. அது சத்த நேரத்துக்குள்ளார வந்துட்டு உங்களுக்கு பூத்து வரும். அதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இதை ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஓட விட்டாலே வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக வந்து நல்லா அரைப்பட்டுடும். நல்லா நைஸாகவே நீங்கள் வந்து இந்த மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை ஓட விட்டுக்கலாம். அவ்வளோ இருக்குமோ அதே மாதிரி இப்போ நீங்கள் தண்ணி தெளித்து அரைச்சிங்கனாக்கா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா குபு குபு குபுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்த நேரத்துக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு பூத்து வந்துடும். நீங்கள் தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து வந்து நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து இதை லைவாக போணுச்சுனாக்கா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா நான் பூத்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்பயே பாருங்கள், நல்லா வந்து அந்த மாவு நல்லா பூத்து வருது பாருங்கள். நான் இதை போட்டு முழுசாக ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலைங்க, எப்படி பூத்து வருது பாருங்கள். இதுக்கே வந்து என்னோட உளுந்து வந்து ரொம்ப பழைய உளுந்து, அதுக்கே வந்து உங்களுக்கு இப்படி நல்லா பூத்து வருது. உங்களுடைய புது உளுந்தா இருந்தாக்கா இன்னமும் டைம் வந்து ரொம்ப கம்மியாகும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த உளுந்து அரைச்சி போடுறதுக்கு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆனால் இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நிச்சயமாக வந்துட்டு கமெண்ட் போ கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அஞ்சே நிமிஷம் தாங்க ஆச்சு. இதுக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், பழைய உளுந்து இது, போன வருஷத்து உளுந்து இது, அதுவே வந்து எப்படி வந்து உங்களுக்கு பூத்து வந்திருக்கு பாருங்க. இன்னமும் கொஞ்சம் பூத்து வரும். இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இதை வந்து ஓட்டலாம். இன்னமும் சூப்பராக உங்களுக்கு வந்து பூத்து வரும். அவ்வளோதாங்க. இதை ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம இதை வழிச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து அரிசியையும் வந்துட்டு மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டிட்டு நீங்கள் போட்டிங்கனாக்கா பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து இட்லி மாவு வந்து அரைச்சிடலாம். இட்லி மாவை மட்டும் கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாக இட்லிக்கு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க கொர கொரன்னு அரைச்சி போடணும்னு. கொர கொரன்லாம் அரைச்சி போடக்கூடாதுங்க. கொர கொரன்னு அரைச்சி போட்டாக்கா இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. ரொம்ப தோசைக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் அந்த ரெண்டுத்துக்கும் இடையில உள்ளது நான் அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கணும் அரிசி மாவு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பதத்தில் நீங்கள் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. கடைசி முடிய கடைசி மாவு வரைக்கும் வந்து நீங்கள் இட்லி ஊற்றலாம். சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து இட்லி மாவு ஊற்றக்குள்ளே கரைச்சி கரைச்சிட்டு ஊற்றணும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எடுத்து ஊற்றக்குள்ளே கரைச்சி கரைச்சிட்டு ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். ஏன் உங்களுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்கிறது வந்து சாஃப்டாக இல்லை அப்படின்னாக்கா, இந்த இட்லி உளுந்த மாவு வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த இட்லி இட்லி மாவு என்ன பண்ணுனாக்கா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி போட்டால் அதெல்லாம் அடியில் போய் தங்கிடும் உங்களுக்கு. இந்த உளுந்து மாவோட கரெக்டாக மிங்கிள் ஆகாது. அதனால தான் உங்களுக்கு இட்லி வந்து சாஃப்டாகவும் வர்றது கிடையாது. அடியில் போய் செட்டில் ஆகிறதுனால உங்களுக்கு ஈக்குவலாக வந்து மிங்கிள் ஆகாது. பெண் இட்லி அரிசியும் அரிசி மாவும் உளுந்த மாவும் அதான் காரணமே. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கனாக்கா உளுந்த மாவு எதுவும் கடைசி முடிய வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க கடைசி மாவை வந்து தோசை தான் ஊற்றலாம், இது பண்ண முடியாது, இட்லி ஊற்ற முடியாது. கடைசி முடிய நீங்கள் இட்லி ஊற்றலாம். தோசையும் வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால தோசையும் உங்களுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். அரிசி மாவோட பதத்தை மட்டும் நான்
ஒரு எட்டு நிமிஷம் தாங்க ஆச்சு. எட்டே நிமிஷத்தில் ஒரு இது இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ பெரிய கோலையில் அரை கோலை மாவு. இத்தனைக்கு நம்ம வந்து ஒரு படிக்கு கால் படி, கொஞ்சம் நான் பழைய உளுந்துங்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டிருந்தேன், அவ்வளோதான். அந்த பழைய உளுந்து எப்படி பூத்து வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்துட்டு இதை மாதிரி கொஞ்சம் பெரிய கோலையில் வந்து அரைச்சி போட்டுக்கிட்டிங்கனாக்கா அந்த பூத்து காலையில் கீழே ஊற்றாமல் இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் தாராளமான பாத்திரத்தில் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் அரிசி மாவையும் அரைச்சி உங்களுக்கு அதோட பதத்தை நான் காட்டுறேன்.
அரிசி மாவு இதை மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இருக்கு இல்லையா? இந்த பதத்துக்கு வந்து அரிசி மாவு வந்து அரைச்சிக்கோங்க. இவ்வளோதான் இதில்.
அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி போட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு அந்த இட்லி வந்து நாளைக்கு உங்களுக்கு அந்த இட்லி ஊற்றி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு அரைச்சி பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கு டைம் வந்து கம்மியாகும், இபி பில்லு கம்மியாகும், கரண்ட் சேவிங்ஸ் ஆகும், டைம் சேவிங்ஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் அரைச்சி வச்ச மாவு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு புளிச்சு போய் நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு வந்து இட்லி ஊற்றி காட்டுறேன். அந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக எப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக நல்லா பார்க்கக்குள்ளேயே தெரியுது பாருங்கள். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்களுக்கு பார்க்கக்குள்ளேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் வந்து இது கடைகளில் வாங்கின அரிசி கிடையாது. ரேஷனில் கொடுக்கக்கூடிய அந்த அரிசியில் தான் நான் அந்த அந்த இட்லி வந்து செஞ்சுருக்கேன். இதில் வேறு நம்ம எதுவும் சேர்க்கல. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து உளுந்து, அரிசி, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.